வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய நாட்டங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும், நாடி நடக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஆசைப்படுகின்றோம். அதற்கு நாம் பல அமல் கொடுத்திருந்தாலும் இப்போ சொல்லக்கூடிய அமல்களை நம்ம எந்த அமல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ செஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இது அனைத்துமே எப்படின்னு சொன்னால் அனுபவ ரீதியாக சோதிக்கப்பட்டு அது பலன் கிடைத்த விஷயங்களை நம்ம சொல்லித் தருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இது என்ன ஓதணும்னு சொன்னால், நீ இதே dikr என்பது நீ காலை மாலை கட்டாயம் செஞ்சுக்கோங்க, அது ரொம்ப அவசியம். அதை செஞ்சுட்டு செஞ்சீங்கன்னா உடனே பலன் கிடைக்கும் உங்களுக்கு. காலையில் அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் எவ்வாறு இதே dikr செய்வது என்பதை நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ கீழே பாருங்கள், இடது பக்கம் பிஸ்மில்லா அதாவது பிரைட் tamil bayan இருக்கும். அதை தொட்டிங்கனாவே நம்முடைய அனைத்து வீடியோ வந்துடும். அதில் உள்ளே போனீங்கன்னு சொன்னால் எல்லா உங்கள் அனைத்து பிரச்சனைக்கு என்ன quran ஐ கொண்டு எவ்வாறு தீர்வு அப்படிங்கிறத போட்டிருக்கோம். இதே dikr ஆறாம் பயிற்சி, ரெண்டாவது பயிற்சி, இந்த 7 பயிற்சி எப்படி செய்யணும் போட்டிருக்கோம். அதை பார்த்து அமல் செஞ்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம செய்யறதுன்னு இப்போ சொல்கிறேன். இப்போ அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லா நம்ம நாடி நடக்க ஓத வேண்டியது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன்து பில்லாஹில் அலியுல் அஸீம் வ தவக்கல்து அலல் ஹய்யில் கய்யூம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன்து பில்லாஹில் அலியுல் அஸீம் வ தவக்கல்து அலல் ஹய்யில் கய்யூம் என்று சொல்லக்கூடியதை நீங்கள் 1000 தடவை காலையிலேயோ மாலையிலேயோ ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய தேவைகள் நிறைவேறுங்கிறத ஷேக் மஹரூபுல் கர்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இதை நீங்கள் வந்து ஒரே சமயத்துலையும் ஓதலாம். அப்படி இல்லாமல் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு முன்னாட்டியும் 200 தடவை ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் பலன் கிடைக்கும். அப்படி ஓதிக்கலாம். எதை ஓதுவதற்கு முன்பாகவும் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் செலவாத் குறைஞ்சபட்சம் 40 தடவை ஓதிக்கணும். நீங்கள் இதை மொத்தமாக ஓத ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால் 40 தடவை ஓதிட்டு 100 தடவை என்பது சிறப்பு, இல்லாத பட்சத்தில் 40 தடவை ஓதிக்கணும். ஓதி முடிச்சுக்கிட்டு 1000 தடவை ஓதி முடித்த பிறகு உங்களுக்கு என்ன தேவையோ அதை 7 தடவை விளையாட்டு கேட்டு திரும்ப செலவாத்து 40 தடவை ஓதிக்கணும். இந்த முறையில் ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய தேவை அனைத்தும் நிறைவேறும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி நம்ம ஓதிட்டு வந்தோம்னு சொன்னோம்னா மன கொந்தளிப்பு அடங்கும். ஆகவே ரொம்ப சிறந்த ஒரு அமல் இது. இதனை வந்து நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். எதையுமே நீங்கள் தொடர்ந்து செஞ்சு நன்மை கிடைச்ச பிறகு அதை விட்டுறாம அதை தொடர்ந்து 40ங்கிற அடிப்படையில் ஓதிட்டு வாங்க. குறைஞ்சபட்சம் 100 ஓதுனா சிறப்பு. இல்லைன்னா உங்கள் நாட்டு நிறைவேற்ற பிறகு கூட 40 செலவாத்து 40, இது 40, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அது 40 தடவை அல்லது 7 தடவை கேட்டு திரும்ப செலவாத்து ஓதி கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் எல்லா தேவையும் நிறைவேறும். அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புதுசாக வந்துருக்கக்கூடிய பாருங்கள், வலது பக்கம் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை அழுத்தினா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்தினா 3 பெல் வரும். அதில் மேலே உள்ள ஆல் அப்படிங்க பெல் அழுத்தின்னு சொன்னால் நம்ம சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இடது பக்கம் பிரைட் tamil bayan போட்டிருக்கோம். அதை நீங்கள் தொட்டின்னு சொன்னால் நம்ம வீடியோ எல்லாம் ஓப்பன் ஆயிரும். அதில் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு நம்ம போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை quran ஐ கொண்டு தீர்த்து கொள்ள முடியும். எல்லாம் இது பிடிச்சுன்னு சொன்னால் அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்து நன்மையுடைய பங்குதாரனை ஆகிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.